Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அதுக்கு நான் நாலு எக் வந்து எடுத்திருக்கேங்க. நாலு கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு எக்காக ஒவ்வொரு கப்பில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக டேபிள் சால்ட் எடுத்து தூவிக்கலாங்க. இந்த எக்கு மேலே கொஞ்சமாக இதே மாதிரி மற்ற இருக்கிற கப்பில் எல்லாத்துலேயும் நம்ம தூவிக்கலாம். தூவிட்டு இப்போது கொஞ்சமாக மிளகாத்தூளும் அதே மாதிரி நம்ம தூவி விட்டுக்கலாம். தூவியாச்சு. இப்போ இது கூட மல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போது சேர்த்த இந்த எக் எல்லாத்தையும் நம்ம வேக வைக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு பேனில் தண்ணி ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு நம்ம இந்த கப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது ஒரு மூணு நிமிஷம், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே நல்லா பாயில் ஆகிடும். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி வச்சிடலாம். இது அப்படியே ஆறட்டும், ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது கிரேவி செய்கிறதுக்காக மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு முழு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அஞ்சு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும்போது நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் வந்து இந்த கிரேவிக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மல்லி இலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம முழுமையாக ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கப்பு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடிக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுத்தையும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். பொரிய விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா பேஸ்ட்டு, இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
வதக்கி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை வதக்கிக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு மிளகாய்த்தூள், தேவையான அளவு டேபிள் சால்ட்டு சேர்த்துட்டு half tablespoon garam masala சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் கலந்து விட்டுடலாம். எல்லாமே நல்லா கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து கொதிக்க வச்சிடலாங்க. நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கொதித்து வந்ததும் இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல எக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, நான், இட்லி, தோசை, ஈவன் சாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான எக் ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக மல்லி இலையை தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க செய்யணும். ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான எக் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஹோட்டல் ஸ்ட ஹோட்டல்லெல்லாம் போயிட்டு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு அவ்வளோ பிடிச்சு போயிடும் எல்லாருக்கும். மறுபடியும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க.